வரப்ப தேவிட வாசிச்சுட்டு வரான். ஏடா காரமுத்த பையன், கரப்பாக்கு பையன், திரும்பி தூம பையன், எங்க போன எங்க வந்த? ஒரு வாரமா ஆளே காணும், ஒரு ஆம்பளை கூட என் வீட்டு பக்கம் வரல. நான் என்ன பண்ணுறது ஒண்ணுமே தெரியல. ஒரு வாரமா எங்கட போனேன்? அது என் பொட்டை பையன், தூம பையன், சாடி சங்க வாங்கி சாராய்க்களை கடை வாங்கி தூமையை குளிச்சு எங்கடா போன?
உனக்கு கிராக்கி புச்சாந்து கொடுக்கலான்னு பார்த்தாக்கா இந்த டாபரு சுத்து மேலேயே அடிக்கிறியா நீ?
என்னடா
உனக்கு கிராக்கியும் புச்சார மாட்டோம், ஒன்னையும் புச்சார மாட்டோம், பொடி தோடியா.
எங்க போற?
காஞ்சி காமாட்சியான போறேன் நான். இப்போ அவனால போனாங்கன்னா எனக்கு கமிஷன் கொடுப்பான்.
ஏன் அங்க போற? வேணாண்டா.
காஞ்சி காமாட்சி அவளை கூட்டி கொடுத்தது யாரு?
யாரு?
நானு.
ஏண்டா?
மதுரை மீனாட்சி அவளை கூட்டி கொடுத்தது நானு.
நீயா?
காசி விசாலாட்சி அவளை கூட்டி கொடுத்தது நானு. இந்த டாபர் எல்லாம் அவளுக்கு எங்க போய் நிக்கிறான்னு பாத்தியா? நான் கூட்டி கொடுத்து நான் டாபர் மாமாட்டிட்டானு.
ஏண்டா அவங்களாம் உன்னை கவனிக்கவே மாட்டாங்க.
போடாவா?
அம்மா நான் தான் உன்னை கவனிக்கணும்.
எங்க கவனிக்கிற?
நான் கவனிப்பேன்டா.
கவனிக்கிற கவனிக்கிற கவனிக்க மாட்டேற.
ஒரு வாரமா ஒரு
காசு காசு கொடுக்குறாடி நீ.
மொத்தமா தரேன்டா.
கிராக்கி பிடிச்சாத விட்டு அவன் பர்ஸ்ல இருந்து திருடி எடுத்து வச்சுக்கிறீங்க.
யாரு
மலின் உங்களுக்கு உங்களுக்கு வேலை? உங்களுக்கு மலின் முன்னாடி உங்களுக்கு வேலை? கோயிலுக்கு போனீங்களா, சாமி கும்பிட்டீங்களா, மந்திரிச்சிங்களா, வரணும். ஏறிக்கிறேன் உங்களுக்கு என்ன வேலை?
போறவன போய் கேளடா போட்ட என்னையா கேக்குற?
நல்லா இருப்பேன். அங்காளம்மா புத்து கூத்தாட புத்து நல்லா இருக்கும்.
ஐயோ ஐயோ, இல்ல போறியா நீ?
உங்க வயசு காரி மூல.
போறவங்க கூட அது போல செய்ய மாட்டாங்க. ஒரு வாரமா ஆம்பளைங்களே வீட்டு பக்கமே வரல. பொட்ட நீ சரியான அட்ரஸ் சொன்னியா?
நான் பொட்டிய
நான் அந்த ஊர்ல வந்து கூப்பிடாத ஆம்பளை கூப்பிட்டு பாத்துட்டேன், எந்த ஆம்பளையுமே வர மாட்டாங்க. அந்த ரெண்டு வத்தல் தொத்தல் மாமா தான் வரேன்றாங்க.
யார் அது?
அது உட்காந்துக்கிறாங்க பாரு.
இந்த ஊரா?
ஏய், 32 பல்லு தெரியுதா?
வேற யாருமே வர மாட்டாங்க.
நான் அட்ரஸ் கரெக்டா தானே கொடுத்தேன்.
என்ன சொல்லி கொடுத்த?
9ஆம் நம்பர் தெருவு, 9ஆம் நம்பர் வீடு, பின்னாடி வந்து காட்டுவா.
ஆ, என்னத்த காட்டுவ?
நம்ம வீடு பின்னாடி பெரிய காட்டுவா மரம் இருக்குது இல்ல?
ஆமா.
நான் எங்க பார்த்தாலும் நம்ம காட்டுவா மரம் தெரியும். 10 கிலோமீட்டர் பார்த்தா கூட நம்ம ஊர் பின்னாடி பின்னாடி காட்டுவா மரம் இருக்குது தெரியும். அதான் அடையாளம் சொல்லிட்டு வந்தேன் நானு.
ஆமாண்டா. அப்படியா? நான் என்னமோ நினைச்சு தெரியுமா?
ஆ, வேண்டாவா?
ஏண்டா ஒரு ஆம்பளமோ வரமாட்டாங்க. என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியல. எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல, உட்கார முடியல, படுக்க முடியல, சாப்பிடவும் முடியல, தண்ணி குடிக்கவும் முடியல. என்ன செய்யணும் எனக்கே தெரியலடா.
உனக்கு காத்து எந்த பக்கம் தாண்டி போகுது?
ஏன்
பேசுங்கிறியா?
உனக்கு போற போதுதான் போகுது.
ஆ, சரி சொல்லு.
ஆ. அதனால
நான் வேலையா வந்திய, காலையில 10 மணிக்கெல்லாம் வந்திய, உன் ரேட்டு சொல்றதானே?
எந்த ஆம்பளையுமே அந்த பக்கம் வரலடா.
ரேட்டு சொல்லி ஏறி கறி கழிட்டு போயிருப்பாங்களே மூஞ்சி கை விடுறதுக்கு.
ஏண்டா ஒரு பொருள் வாங்கினா அது எவ்வளவு தெரிஞ்சானா பட்டுன்னு ஓடி வாங்குவாங்க.
ஆ. ஓ ஆமா.
அந்த விலை தெரியல நின்றுட்டு தான் இருப்பாங்க.
ஆ,
அதனால இந்த ஊர்ல நான் வந்து ரேட்டு போட்டிருக்கு தெரியுமா?
இந்த ஊர்லயா?
ஆமாண்டா.
நாயுடு மாநிலத்திலயா?
ஆ, நாயுடு மங்கலமா?
இது என்ன ஊர் இது? தனக்கோட்டிபுரம்.
ஆமா ஆமாண்டா.
தனக்கோட்டிபுரத்துலயா? என்ன சொல்ற?
ஆமா, ரேட்டு எப்படிப்பட்ட ரேட்டு தெரியுமா?
ஆ ஆ
யார் யாருக்கு எவ்வளவுன்னு போட்டிருக்க சரியா?
ஓ
அறியாத பசங்க இருக்காங்க பத்தியா? இது போற அறியாத பசங்க அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தெரியுமா போட்டிருக்க?
ஆ, எதுக்கு வரணும் கூத்து பார்க்க? ஆ? சரி சொல்லு.
அவங்களுக்கு எல்லாம் 500 ரூபாய் போட்டிருக்கேன்டா.
500 ரூபாய் அறியாத பசங்களுக்கு.
ஆமா.
ஆ,
இந்த ஒரு வயசான தாத்தா, இந்த தாத்தாக்களை எவ்வளவு தெரியுமா போட்டிருக்கேன்?
ஆ, ஆ.
1000 ரூபாய் போட்டிருக்கேன்டா. 1000 ரூபாய் போட்டிருக்கேன்.
1000 ரூபாவா?
ஆமா.
அடி போடி தேவடியா.
ஏன்டா
அறியாத பசங்க, யங் பாய்ஸ், யூத் பாய்ஸ், வருங்கால வாலிபர்களே, இவங்களுக்கு 500 ரூபாய். அந்த பேசுற தாத்தாக்க போய் 1000 ரூபாய் போட்டுக்கிறேன்.
இருந்து சாவ போறேன்.
சொல்லு.
ஏன் தெரியுமா உங்களுக்கு எல்லாம் அப்படிப்பட்ட ரேட்டு போட்டிருக்கேன்?
ஆ
அறியாத பசங்க இருக்காங்க பத்தியா?
ஆ
அறியாத பசங்களுக்கு ஏன் தெரியுமா 500 ரூபாய் போட்டிருக்கேன்?
ஆ ஆ ஆ ஆ
அவங்க வரதும் தெரியாது, போறதும் தெரியாது, வருவாங்க. அப்படி பட்டு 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 வருவாங்க.
ஓ
பட்டுன்னு வேலை முடிஞ்சோடனே ஓடிடுவாங்கடா.
ஆ ஆ
ஆனா அந்த தாத்தாங்க இருக்கிறாங்க பத்தி, இந்த தாத்தாங்க, அந்த தாத்தா வேலையை போய் அங்க பார்த்தாதான் தெரியும்.
ஆ தெரியும்.
ஆமாண்டா. அந்த கிழவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு?
ஆ ஆ
கிழக்க வெறுக்கிற வரையும் விடவே மாட்டாரு.
ஆ
என் பிராணத்தை எடுப்பாருடா பையன்.
சம்பா நாத்த புடிங்க அலசுவாங்களே, ஆள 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 அது மாதிரி அடிச்சு கிடப்பாரு.
ஆமா.
இப்படி வா உக்காந்துக்கிறாரு.
என்ன
இந்த தாத்தா லேசு பட்ட ஆளுன்னு நினைக்காத.
ஏண்டா?
இந்த தாத்தா இன்னைக்கு கண்ணாடி மாடின்னு கம்முன்னு உக்காந்துக்கிறாரு பார்க்காத.
ஏன்
இந்த தாத்தாங்க ரெண்டு பேரும் ஒரு நேரத்துல ஆடாத ஆட்டமா, குத்தாத முள்ளு போதாரா, தாண்டாத காம்பவுண்ட் செவுரா, வாங்காத தொடப்பு கட்ட அடியா.
ஆட்டமா? ஐயோ ஐயோ,
இப்ப அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆகி போகுதியா?
என்ன ஆயிடுச்சு?
நெட்டு லூஸ் ஆகி போயா எல்லாம் லடக் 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 ஆடு கிடக்குது.
ஐயோ, அப்படியா சொல்ற? தாத்தா, உங்க நெட்டு லூஸ் ஆயிடுச்சா? நீங்க கவலைப்படாதீங்க, என்கிட்ட வாங்க. உங்க நெட்டு நான் அப்படியே டைட் பண்ணிடுறேன்.
டைட் பண்ணி 26 26 ஃபேனர் வச்சுக்குது குழந்தை. நீங்க வந்து நம்ம டைட் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். யாரு யார் ஏவா
என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியல.
புரியலையா?
ஆம்பளைங்க என் மேல கைய வைக்காம என் கட்டு ஒண்ணுமே தாங்கலடா தாங்கலடா.
நான் தான் இருக்கிறேன் ஆம்பளை.
ஆம்பளை நீ
ஆமா,
யாரு?
நான் ஆம்பளை தான்.
நீயா?
ஆமா.
ஏய், என்னில இருந்தா ஆம்பளை நீ?
என்னது?
என்னில இருந்தா ஆம்பளை?
நைட்ல இருந்து ஆம்பளை நான்.
தானே பார்க்கணும்.
நான் ஆம்பளை பேண்ட் ஷர்ட் மாட்டிக்கிறேன் பாரியா.
நான் சொல்ல மாட்டேன், நீ ஆம்பளை ஆயிடுவே நீ.
ஆமா,
யாரா சொன்னது உன்னை ஆம்பளைன்னு?
நான் தான் சொல்றேன் ஆம்பளை. பொந்தது இல்லை ஆம்பளை தான் நானு.
உங்க ஊர்ல அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்களா?
எங்க ஊர்ல சொல்ல மாட்டாங்களா?
ஆ,
நான் ஆம்பளை தெரிஞ்சு விடுங்க, மீசல வச்சுக்கிறேன்.
மீச வச்சா ஆம்பளையா நீ? அது மையால எழுதினு வந்துட்டாக்கா நீ ஆம்பளையா நீ?
அதனால ஆம்பளை தான்.
ஆம்பளையா நீ? இல்லடா, நீ சொன்னா நான் ஏத்துக்கலாம். உண்மை நம்ப போறாங்க எல்லாம்.
ஆ, அப்ப நான் ஆம்பளை நம்பிடுவான்றியா?
டபுள் டக்கரா நீ தான்.
போட்டிக்காரன் அங்க சுத்தி இங்க சுத்தி போ லைன் வேற மாதிரி மாத்திரம் போல என்ன ஏண்டியா?
சத்தியமா என்னால நீ ஆம்பளை எனக்கு தெரியாதுடா.
சரி, மணி நான் ஆம்பளை தான். நான்
என்ன
என்ன அடி என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே,
நீ செய்வ? உன்னால முடியும்?
அடி வேகாத மாறுகண்டமே, அடி புதுசா போட்ட போலூர் ரோடு, அடி பண்ருட்டி பலாவே, அடி சேலத்து மாம்பழமே, கட்டி அணைச்சி லிப்ட் லிப்பு ஒரே ஒரு முத்தம்.
ஐயோ, அட போட்ட. ஐயோ, எம்மா ஆசை பத்தி எதுக்கு?
அது மட்டுமா கண்ணே, உன் கண்ணோ அழகு, உன் கண்ணில் இருந்து வரும் மூளையோ அதை விட அழகு.
ம், ஓஹோ, அடப்பாடு.
பாடா, உன் மூக்கோ அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளியோ அதை விட அழகு.
30 நாள்.
உன் பல்லோ அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தையோ அதை விட அழகு.
சி, ஐயோ,
கண்ணே, உன் காதோ அழகு, உன் காதில் இருக்கும் குருமியோ அதை விட அழகு. வா.
வர்ணிக்கிறது கூட இது போலயா சொல்லுவாங்க? அடப்பாவி.
அத்தனை பார்க்க மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோடி முட்டை தூக்குறேன்.
திருப்பாக்கு மார்க்கெட்டில் வந்து பாருடி,
வந்து போகடி, நான் அப்ப கூட மடி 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 என்னடியா?
ஏய், நீ அதுக்கெல்லாம் சரிப்படவே மாட்ட. நீ என்னதான் பாடினாலும் நீ ஆம்பளையே நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் ஆம்பளைன்னு ஒத்துக்க மாட்டேன். போன வாரம் உங்க அம்மா வந்தாங்க திண்டிவனம் கல்யாணத்துக்கு.
ஆ, ஆ.
ஆனந்த் மகாலுக்கு. அன்னைக்கு உங்க அம்மாவை இட்டு போய் பாத்ரூம்ல மூஞ்சி கை ஊட்டினி நானு.
எங்க அம்மாவியா?
ஆ.
போற போற எங்க அம்மாவுக்கு போயிருக்குது வீட்டுல.
ஆ, போய் கேட்டு பாரு அந்த கோணக்காளிய.
ஆ, ஆ.
ஆ, போய் சொல்லுவா பாரு. ஆ, என்ன பார்த்து ஆம்பளை இல்லைன்ற. ஆ?
ஏண்டா, சரி அதெல்லாம் விடு.
ஆ.
மாமா எங்கதான் போறாரு எங்கதான் வராரு ஒண்ணுமே தெரியல.
ஆமா.
அது போற இடமா சொல்ல மாட்டேன், வர இடமா சொல்ல மாட்டேன், ஞாபகமே இல்ல போல இருக்கு.
ஆ, சைலண்ட் சைலண்ட். ஆ.
இன்னைக்கு மாமா வந்தா பேசவே கூடாது.
அப்படியா?
வர போகுது பாரு.
ஆகட்டும். ஆ, போய்.
டேய் கவலா, டேய் கவலா, டேய் கவலா,
அம்மா, யாருங்க? தண்டுலுக்காரா? அடுத்த வாரம் சேர்த்து கட்டுறோம், போய் வாங்க. என் பொண்டாட்டிக்கு இன்னும் ஏறி வாழ காசு கணக்குல ஏறலையா?
டேய் தம்பி கவலா.
ஆ, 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 ஆ.